நமது வருத்தத்தை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள், மற்றவர்கள் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். அடுத்தவன் செய்யும் நல்லதை பாராட்ட தைரியம் இல்லாதவன் அவங்க செய்யும் தப்பை சொல்லிக்காட்ட தகுதியே இல்லாதவன். கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவுக்கு மூளை வேலை செய்வது இல்லை. வெற்றிகரமான வாழ்வை விட மனநிறைவான வாழ்க்கை சிறந்தது. ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிர்ணயிக்கப்படுகிறது, மனநிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுகிறது. எண்ணத்தில் கவனமாக இருந்தால் சொல்லும் செயலும் சரியாக இருக்கும். ஏனெனில் எண்ணத்தின் வெளிப்பாடே சொல்லும் செயலும். எவன் எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறவன் தான் நல்லா இருக்கான். நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவனையும் வாழ வைக்கணும்னு நினைக்கிறவன் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கான். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. விவரம் தெரிந்த பிறகுதான் தெரிகிறது, விவரம் தெரியாத வயதில் வாழ்ந்த அந்த வாழ்க்கை தான் சொர்க்கம் என்று. உன் கைரேகையை மட்டுமே பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிக்காதே. ஏனெனில் கையில்லாதவனுக்கும் எதிர்காலம் உண்டு. கஷ்டம் இல்லாமல் வாழறது கெத்து இல்லை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து வாழறோம் இல்லை, அதுதான் கெத்து. பாட்டி வடை சுட்ட கதையில் வடையை சுட்டது யார்? 1 காக்கா, 2 நரி, 3 பாட்டி, 4 வடை சட்டி, 5 நெருப்பு. பதில் சொல்லுங்க பார்ப்போம். இங்கு பல மனிதர்கள் நல்லவர்களை நம்புவதில்லை, நல்லவர்கள் போல் நடிப்பவர்களை தான் அதிகம் நம்புகின்றனர். விறகு விற்பவர் கண்ணுக்கு வீணை கூட கிலோ கணக்கில் தான் தெரியும். நாம் யார் என்பதை விட யார் யார் பார்வையில் நாம் யாராகிறோம் என்பதே பயணம். நேரில் பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்களை தொலைபேசியில் பேசி தீர்க்க நினைத்தால் பேலன்ஸ் தீருமே தவிர பிரச்சனை தீராது. முட்டாளிடம் வாதாடுவது என்பது முகத்தில் அமர்ந்துள்ள கொசுவை அடிப்பதற்கு ஈடாகும். அது உங்களை நீங்களே அறைந்து கொண்டதற்கு சமம். இங்கு சிலர் மனதார உதவுவதே இல்லை. 10 கொடுத்தால் 100 கிடைக்கும் என்கின்ற மனநிலையில் மட்டுமே உதவுகிறார்கள். ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 குணங்கள்: ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். நாளைக்கு பார்த்துக்கலாம் என்ற நினைப்பு தான் நாம நாசமா போறதுக்கு முக்கிய காரணம். நம் சமூகத்தில் ஏன் என்று கேட்பவன் ஏமாளி, ஆம் என்று சொல்பவன் அறிவாளி.
கடனே இல்லாதவன் பணக்காரன், நோயே இல்லாதவன் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன் கோட்டீஸ்வரன். உண்மை செருப்பு அணிந்து வருவதற்குள் பொய் உலகை சுற்றி வந்துவிடும். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், நீ அதை வென்றுவிடலாம். தேவையில்லாத எண்ணங்களிலிருந்து தன்னைத்தானே காத்து கொள்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி எப்பொழுதும் சொந்தம். கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்ட தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற மனிதனால் மட்டுமே முடியும். முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது முட்டாள்தனமானது. ஆறுதல் இல்லாமல் அழுது முடித்த பின் வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. மின்சாரமும் சரி, சம்சாரமும் சரி, விட்டுட்டு போகும்போது தான் அருமை தெரியும். யாருக்கும் நீதான் முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்காதே. காரியம் முடியும் வரை கட்டை விரலாய் இருக்கும் நீ காரியம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியம் ஆகிவிடுவாய். ஒருவரின் செயல் உனக்கு பிடிக்கவில்லை என்றால் முகத்துக்கு முன்னால் பேசி எதிரியாகிவிடு. ஆனால் முதுகுக்கு பின்னால் பேசி துரோகியாகி விடாதே. அடுத்தவருக்கு பரிமாறுவதாய் இருந்தால் முதலில் நீங்கள் சுவைத்து பார்த்துவிட்டு பரிமாறுங்கள் உணர்வுகளையும் வார்த்தைகளையும். தான் மட்டுமே சரியாக இருப்பதை போல் ரொம்ப வேதாந்தம் பேசி திரியும் சில ஜென்மங்களிடம் மட்டுமே அத்தனை அயோக்கியத்தனமும் கேடுகெட்ட எண்ணங்களும் இருக்கும். அளவுக்கு மீறிய நம்பிக்கையும் அளவுக்கு மீறிய உரிமையும் நமது அவமானத்திற்கு காரணமாகிறது. சிலரை மன்னித்து கொண்டே இருக்கிறோம், அவர்கள் மாறிவிடுவார்கள் என்று. மாற வேண்டியது அவர்கள் அல்ல, நாம் தான். உண்மையாக இருப்பவர்கள் சற்று திமிரோடு தான் இருப்பார்கள். தேனீக்களிடமிருந்து தேனை திருட தெரிந்த மனிதனுக்கு ஒரு பூவிலிருந்து தேனை எடுக்க தெரியாது. என்னடா வாழ்க்கை என்ற காலம் மாறி எங்கடா வாழ்க்கை என்ற காலம் ஆனது. உலகில் மனிதனால் முடியாதது எதுவும் இல்லை. இருந்தாலும் மனிதனால் முடியாதது மனிதனாக இருப்பது மட்டும்தான். வீரம்னா என்னன்னு தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது. யார் ஒருவன் தனக்கு உள்ள கௌரவமும் மரியாதையும் போய்விடுமோ என பயந்தபடி இருக்கிறானோ அவன்தான் அவமானத்தை அடைகிறான். கோபம் யாருக்கு வேண்டுமானாலும் வரும், ஆனால் பொறுமை எல்லோருக்கும் வராது. டிவி சீரியலில் இடையிடையே வரும் விளம்பரங்களைப் போலதான் உங்கள் கஷ்டங்கள். இடைவேளைக்கு பின் தொடரும் சந்தோஷங்கள்.
பல வருட பாசத்தையும் பந்தத்தையும் நொடியில் முறித்துவிடும் பயங்கரமான ஆயுதம்தான் மனிதனின் நாக்கு. பலர் இன்னமும் தொடர்ச்சியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பது திறமை இல்லாமல் ஒன்றுமல்ல, நேர்மையான எண்ணங்களும் நியாயமான வாழ்க்கை முறையுமே காரணமாக இருக்கலாம். சட்டையில் முதல் பட்டனை போடாதவனை ஒழுங்கில்லாதவன் என்று சொல்லும் சமூகம் காலர் பட்டனையும் சேர்த்து போட்டால் லூசு என்று சொல்லிவிடுகிறது. நான் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லி தலைகுனிகிற வாழ்க்கையை விட நான் அப்படிதான்னு சொல்லிட்டு கெத்தா வாழற வாழ்க்கையை வாழணும். சோத்துக்கே வழி இல்லைனா கூட சொந்தத்தை நம்பாதே. சுயநலமான தகுதியற்ற விதண்டாவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். வெளிப்படையாய் பேசுபவர்கள் மட்டுமே வெளியேற்றப்படுவார்கள். ஒவ்வொரு சூழ்நிலையையும் அதன் விளைவுகளையும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். ஆனால் உங்கள் அணுகுமுறையையும் அதை எவ்வாறு கையாள்வதையும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். வயது ஏற ஏற உடல் மெலியணும். நீண்ட ஆயுளுக்கு மட்டுமல்ல, நல்ல ஆரோக்கியத்துக்கும் கூட. ஒரு நாளைக்கு 2 தடவை 7:30 சந்திக்கும் கடிகாரம் நல்லா தான் ஓடுது. 30 வருடம் ஒரு தடவை சந்திக்கிற நாம் தான் பரிகாரம் தேடுகிறோம். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கும் இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். பெண்கள் மல்லிகை பூ வைத்து கொள்வது வெறும் அழகிற்காக மட்டுமல்ல, மன அழுத்தத்தையும் உடல் சூட்டையும் சரி செய்யும் மகிமை மல்லிகைக்கு உண்டு. நேருக்கு நேர் நின்று எதிர்ப்பவனை கூட நம்பிவிடு, ஆனால் கூழை கும்பிடு போடுபவனை நம்பாதே. பலர் அழிந்து போன சாம்ராஜ்யங்களின் அஸ்திவாரம் இவர்களே. பொய் முகத்தோடு குழைந்து பேசுபவனை நம்பும் அளவிற்கு உண்மையை உடைத்து பேசுபவனை நம்புவதில்லை இந்த உலகம். தவறு நம்மிடம் இருந்தால் நம்மை நாமே திருத்திக் கொள்வது நலம். அடுத்தவன் வந்து திருத்தினால் அவமானம்தான். மௌனமாக இருந்து பார், பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து பார், பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நியதி என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.